தீங்கால் மதிபிரண்டெந்தனுக்கு.
மாயவன் செய்த தீங்கால் மதிப்பிரண்டெந்தனுக்கே.
மாயவன் செய்த தீங்கால் மதிபிரண்டெந்தனுக்கு.
கோழைகள் நெஞ்சை கட்டி குருதியே வருகிதிப்போ.
சுவாமி.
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 ஐயா அந்தணரே, ஏழை நான் என்றுமே நீரும் வந்து தாழவே கேட்ட தானம் அதை
கர்ணா,
ஏழை நீர் இங்கு வந்து தாயவே கேட்டதான மதை
தருகிறேன், பெற்றுக்கொள்வீர் ஐயா.
பெற்றுக்கொள்வீர் ஐயா.
ஐயா,
கர்ணா,
அந்த கொடிய கிருஷ்ணன் செய்த சூழ்ச்சியின் காரணத்தால் இன்று நான் நிலை தவறிவிட்டேன். இந்த நேரத்திலே நீர் வந்து எம்மை ஆதி முதல் செய்த தான தர்மத்தை எல்லாம் தாரவாத்து தரும்படி கேட்டீர்கள். நானும் நன்மனதுடன் தாரவாத்து தந்தேன். பெற்றுக் கொள்ளுங்கள் பிராமணரே.
கர்ணா, ஐஞானத்தை நீக்கி மெய்ஞானத்தை அளிக்கின்றேன். கண் விழித்து பார்.
சுவாமி, நீங்கள் தானா சுவாமி? உங்களுக்கு நான் என்ன தீங்கு செய்தேன் சாமி? எனக்கு எதற்காக இப்பேற்பட்ட தண்டனை? உங்களுக்கும் எனக்கும் என்ன பகை? எனக்கு எதற்காக இப்பேற்பட்ட தண்டனை தர வேண்டும் சுவாமி? நான் தேடிய பொருளை எல்லாம் இந்த செழுமறையோர்க்கு தந்தே.
தேடின பொருளை எல்லாம்
சுவாமி,
தேடின பொருளை எல்லாம் செழுமறையோர்க்கு தந்தே.
என்னை கூடிய மனையாளுக்கு குலையினம் அதனை தந்தே.
சுவாமி சுவாமி.
என்னை நாடிய வளர்த்தோர்க்கெல்லாம் என் நல்கிய என் உயிரை நான் தந்தேன்.
என்னை நாடிய எடுத்து வளர்த்தோருக்கு நல்கிய என் உயிரை தந்தேன்.
நான் வாடியே இருக்கின்ற வேளை தங்கள் மலரடி கண்டேன் சுவாமி.
மலரடி கண்டேன் சுவாமி.
சுவாமி,
கர்ணா,
சைலன்ஸ். மா, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
இப்போது எனக்கு என்ன மோட்சம் தரப்போகிறீர்கள் சுவாமி?
Silence, silence,
கர்ணா, தானங்களில் 32 தானங்கள் இருக்கின்றன. அதில் 31 தானம் நீ செய்திருக்கிறாய். ஒரே ஒரு தானம் மட்டும் செய்யவில்லை, அதுதான் அன்னதானம்.
ஓ, தானத்திலே 32 தானம் இருக்கிறது. அதிலே 31 தானத்தை நான் செய்திருக்கிறேன். 32வது தானம் அன்னதானம். சுவாமி, நீங்கள் அறியாதது ஒன்றும் கிடையாது.
silence, silence.
என் அரண்மனை வாயற்படி முன்னால் நான் அன்னக்கொடி நாட்டினேன். நான் இழுகுலத்தோனாம், தேர்ப்பாகனுடைய மகனாம் என்றெல்லாம் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் என்னை தவறாக புரிந்து கொண்டு என்னிடத்தில் யாருமே அன்னம் புசிக்க வரவில்லை. நான் எதனை செய்ய முடியும் சுவாமி?
கர்ணா, இப்பிறவியில் உனக்கு மோட்சம் என்பதே கிடையாது. அடுத்த பிறவி ஒன்று இருக்கின்றது. அந்த பிறவியில் நீ சிறு தொண்டனாகவும் உன்னுடைய மனைவி வெங்காட்டு நங்கையாகவும் உன்னுடைய மகன் சீராளாக பிறந்து அன்னதானம் செய்து அழியா புகழ் முக்தியும் பெறுவாயாக.
இந்த பிறவியில் எனக்கு மோட்சம் என்பது கிடையாது.
கிடையாது.
அடுத்த பிறவி ஒன்று இருக்கிறது. அந்த பிறவியிலே அன்னதானம் நான் செய்து அன்னதான பலனை நான் அடைந்து உன் பாதார விந்தத்தை அடைய வேண்டும்.
உண்மையான கர்ணா.
சுவாமி, எனக்கு மோட்சம் கிடைக்கவில்லை என்றால் பரவாயில்லை. இந்த மேல் ஒலக்கூர் என்ற கிராமத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து மக்களை பெற்ற மகராசனாக வாழ்ந்து இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் அவர்களுடைய மனதில் நீங்காத இடம் பிடித்த அருமை தந்தை மண்ணு என்று சொல்லக்கூடிய அத்தகைய உயர்ந்த உள்ளம் படைத்த அருமை பெரியார் அவருடைய ஆன்மாவானது சாந்தி அடையும் வேண்டும் என்பதற்காக அவர்கள் பிள்ளைகள், மகள், மருமகன், உற்றார் உறவினர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நம்மை போன்ற கலைஞர்களுக்கு நம்ம அமைதி ஒரு
சைலன்ஸ்.
மா சவுண்ட்.
அழைப்பினை விடுத்து நம்ம குடும்பங்கள் பிழைப்பதற்கு ஒரு வாழ்வாதாரத்தை வைத்திருந்த இந்த அருமை சொந்தங்கள் அன்னாருடைய ஆன்மா.